வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதிஷ். உடல் உறவு. மனிதனுக்கு உண்டாகும் பிணிகளை மருத்துவர் நீக்க முற்படும் போது உணவு முறைய பத்தியம் என்கிற பெயரால் கட்டுப்படுத்தி நோயினை குணப்படுத்துகிறார். எந்த ஒரு நோயும் உணவு முறைகளை கட்டுப்படுத்தினால் மட்டும் தீர்ந்து விடுவதில்லை. சில குறிப்பிட்ட நோய்கள் உடலுறவினாலும் ஏற்படுகிறது என்பதை மருத்துவர்களும் அறிகிறார். விந்து விட்டவன் நொந்து கெட்டான் என்று கூறுவார்கள். உணவு கட்டுப்பாடு உடலுக்கும் உடல் உறவு கட்டுப்பாடு மனதிற்கும் ஒரு சிறந்த மாமருந்தாகும். இன்னும் சொல்ல போனால் உயிர் ஆற்றலுக்கு சிறந்த மருந்தாகும். இன்றைய உலகில் எந்த ஒரு மருத்துவரும் அலோபதி, ஆயுர்வேதிக், யுனானி, சித்தா போன்ற துறைகளில் உள்ளவர்கள் மக்களுக்கு உடலுறவு முறைகளை முறையாக எடுத்து சொல்லுவதில்லை. அதனாலும் மனித இனம் நோய்வாய்ப்பட்டு இறக்க நேரிடுகிறது. இயற்கை மருத்துவ ஆலோசகர்கள் கூட சில பேர் உடல் உறவு கட்டுப்பாட்டை வலியுறுத்துவதில்லை. காரணம், உடல் உறவு என்று சொன்னாலே அசிங்கமான ஒரு செயல் என்றும் அது ரகசியமாக போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு வேதம் என்றும் நினைக்கிறார்கள். அதன் விளைவு பல நோய்களை இன்று மக்கள் சமுதாயம் சுமந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக, மலசிக்கலால் ஏற்பட்டு வயிற்று வலிக்காரன் ஒருவன் தன் நோயையோ பொருட்படுத்தாமல் உடல் உறவு கொள்ளுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். இவன் உடலில் உள்ள உயிர் ஆற்றல் ஓரளவு குறைந்து விடுகிறது. அதனால் மேலும் நோய்க்கு ஆளாகிறான். இதனை மருத்துவர்கள் உணவு கட்டுப்பாடு கூறுவது போல் இந்த நோய், அதாவது வயிற்று வலி நீங்கும் வரை உடல் உறவு கட்டுப்பாட்டுடன் இருங்கள் என்று நோயாளி அறிவுரை கூற வேண்டும். அறியாமையால் தன்னுடைய சொந்த விருப்பம் காரணமாக உடல் உறவு கொள்ளுகிறான். ஆனால் அது அவனை அறியாமல் நோய் நீங்க வாய்ப்பில்லாமல் போய்விடுகிறது. இன்றைய மருத்துவ பாடங்களில் உணவு முறையும் உடல் உறவு முறையும் ஒவ்வொரு நோயாளிக்கும் நோயின் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என அறிந்து போதிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். அப்போதுதான் மனிதன் மனிதனாக நோயின்றி வாழ முடியும். எப்படியும் வாழலாம் என நினைத்து நடந்து கொண்டால் நிச்சயம் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு நோயினால் மனிதன் பீடிக்கப்படுவான். பது உறுதி. குறிப்பாக ஆஸ்துமா நோய்க்காரன் உடல் ஆற்றலை, உடல் சக்தியான விந்துவை அதிகம் செலவு செய்யக்கூடாது என்பது நியதி. ஆனால் ஆஸ்துமா நோய்க்காரனுக்கு உடல் உறவு பற்றி ஒன்றும் தெரியாது. உடல் உறவால் ஏற்படும் விளைவுகள் அவன் உடம்பில் என்ன செய்கிறது என்பது அவனுக்கே தெரியாது. நான் மருந்து சாப்பிடுகிறேன், ஆஸ்துமா கட்டுப்பாட்டில் உள்ளது என்று நினைத்து கொண்டு ஏமாறுகிறான். உதாரணமாக நானே உள்ளேன். எனக்கு ஆஸ்துமா இருந்தது. அறியாமையா நோயின் தன்மை கொஞ்சம் குறையும் போது உடல் உறவு கொண்டு விடுவேன்.
அதன் விளைவு உயிர் சக்தி ஜீவசக்தி குறைந்த காரணத்தால் மீண்டும் இரண்டொரு நாட்களில் ஆஸ்துமா நோய் அதிகமாகிவிடும். அதனை உணர்ந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மனதை கட்டுப்படுத்தி கொண்டு உடல் உறவை குறைத்து கொண்டேன். அதன் விளைவு ஆஸ்துமா நோய் என் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. இப்போது அறவே உடல் உறவை நிறுத்திவிட்டேன். ஆஸ்துமா நோயிலிருந்து பூரண குணமடைந்து விட்டேன். இது அனுபவம் கண்ட உண்மை. இது போன்றுதான் டாக்டர்கள் எந்தெந்த நோய்க்கு உடல் உறவு அதிகம் தொல்லை கொடுக்கிறது என்று ஆராய்ச்சி மூலம் கண்டறிந்து மக்களுக்கு போதிக்க வேண்டும். அடியேனின் அனுபவ கருத்து என்னவென்றால், 20 வயது முதல் சுமார் 40 வயது வரை மாதம் இருமுறை உடல் உறவு கொள்ளலாம், தவறில்லை. 41 முதல் 60 வரை மாதம் ஒரு முறை உடல் உறவு கொள்ளலாம், தவறில்லை. 61 குமேல் உடல் உறவு வேண்டவே வேண்டாம் என்பது அடியேனின் தீர்க்கமான முடிவாகும். இன்றைய உலகில் பகலில் மனிதனின் மனம் பலவாறாக திரிந்துவிட்டு இரவில் உறங்கும் போது உடல் உறவு எண்ணம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மேலோங்கி நிற்கிறது என்பது உண்மை. உடல் உறவு மனிதனை சுவர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் மார்க்கமாக நினைத்து செயல்படுகிறான். அதன் விளைவு உடலையும் மனதையும் பாதித்து விடுகிறது. அதனால்தான் வள்ளலார் தெளிவாக மைதுனம் வீசம் 16 நாள் ஒரு முறை மட்டும் வள்ளல ஆர். ராமலிங்க அடிகள் கூறுகின்றனர் என தெளிவாக முடிவாக குறிப்பிட்டு விட்டார்கள். அதனையே யாம் உலகில் எமது அனுபவத்தையும் சேர்த்து மக்களுக்கு எடுத்துரைக்கிறோம். உடல் உறவே வேண்டாம் என யாம் போதிக்க வரவில்லை. அதனை எந்த நேரத்தில் எவ்வளவு காலத்தில் அளவோடு உபயோகிக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு மனிதனும் அறிதல் வேண்டும். மருத்துவ ரீதியாகவும் மனோதத்துவ ரீதியாகவும் உடல் உறவு கட்டுப்பாட்டுடன் இருக்க மனிதன் பழகி கொள்ள வேண்டும். உதாரணமாக பசு மாடு இருக்கிறது என்றால் அது சினைப்படும் போது எருது பசுவின் யோனியை முகர்ந்து பார்த்த பிறகு உடல் உறவு கொள்ளும். பிறகு அதே பசு கருவுற்று விட்டால் மீண்டும் உடல் உறவு கொள்ளாது. அதே போலத்தான் மிருக இனமும் பறவை இனமும் இயற்கையாக வாழ்ந்து வருகிறது. ஆனால் மனிதன் மட்டும் இயற்கைக்கு மாறாக நவநாகரிகத்தின் பேரால் விரும்புபோ தெல்லாம் கண்ட நேரங்களில் மனக்கட்டுப்பாடு இல்லாமல் நினைத்த போதெல்லாம் உடல் உறவு கொள்கிறான். அதனை தவிர்க்க வேண்டும் என்பது எமது விருப்பமாகும். மிருகங்களிடமிருந்தும் பறவைகளிடமிருந்தும் மனிதன் பாடம் கற்க வேண்டும். ஒரு ஆண் பெண்ணுடன் பழகும் போதே காம உணர்வுடன் எண்ணத்துடன் பழகுகிறான். அப்படியே ஒரு பெண்ணும் பழகுகிறாள். அதனை அனைவரும் தவிர்க்க வேண்டும். பால் உணர்வுக்கு அடிமையாக கூடாது. மாதத்திரண்டு விசைமா தரை புரிவது மறுவாது விரோசனந்தான். வருடத்திரண்டு விசை தைலம் தலைக்கிடுதல். வாரத்திரண்டு விசையாம் குமரேச சதகம். திண்ணம் இரண்டுள்ளி சிக்க அடக்காமல் பெண்ணின் பால் ஒன்றை பெருக்காமல் உண்ணுங்கால். நீர்க்கருக்கிமோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பவர்தம் பேர் உரைக்கில் போமே பிணி தேரையர். ஆண்டிற்கு 2, மாதத்திற்கு 2, வாரத்திற்கு 2, நாளுக்கு 2 என்கிற பழமொழியின் பொருள். ஆண்டிற்கு இருமுறை பேதிக்கு சாப்பிட்டு குடலை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்றும், மாதம் இருமுறை உடலுறவு கொள்ளல் வேண்டும் என்றும், வாரம் 2 முறை எண்ணெய் தேய்த்துதலை மூழ்குதல் வேண்டும் என்றும், நாளுக்கு இருமுறை மலம் கழித்தல் வேண்டும் என்றும் பழங்காலத்தில் பெரியோர்கள் கூறியுள்ளனர். இன்றைய நிலை என்ன? யோசித்து பாருங்கள். கண்டதே காட்சி அல்லது கொண்டதே கோலம் என்பது போல் நினைத்த நேரத்தில் உடல் உறவு கொள்ளுவது நியாயம்தானா என்று எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கு எப்படி பரிகாரம் காண்பது? கணவனும் மனைவியும் தனித்தனி அறையில் அல்லது தனித்தனி படுக்கையில் தனித்தனியாக படுத்து உறங்க பழகினால் பெரும்பாலான காம உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியும் என்பது அடியேனின் கருத்து. ஸ்பரிச உணர்வு ஒருவருக்கொருவர் கை கால் பட்டதும் உணர்வுக்கு உணர்ச்சிக்கு அடிமையாகிவிடுவதை தவிர்க்கலாம். இதை உணர்ந்து கொள்ளுபவர்கள் உணர்வை மனதை கட்டுப்படுத்த தனித்தனியாக படுத்துறங்குவது சாலச் சிறந்தது. அடிக்கடி உடல் உறவு கொள்ளுபவர்கள் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளுபவர்கள் என்று கூறலாம். அதாவது தற்கொலை முயற்சி என்று சுருங்க கூறலாம். உடல் உறவை உடல் பசி என்று கூட கூறலாம். கற்றுணர்ந்தவர்களும் பாமரர்களும் உடல் பசியை தீர்க்கும் வகையில் ஒரே மாதிரியாக இருப்பதுதான் விந்தையிலும் விந்தையாகும். அளவுக்கு மீறி உடலுறவு கொள்ளுபவர்கள் நமது அனுதாபத்துக்குரியவர்களாவார்கள். மோகம் வேகமாக உடலில் பரவி மனதை பாதித்து உடல் உறவு கொள்வதால் அது உடலையும் பாதித்து விடுகிறது, மனதையும் பாதித்து விடுகிறது என்பதை படித்தவர்களும் உணர்வதில்லை. அதை நினைக்கும் போது நம்மனம் வேதனைப்படுகிறது. சிரங்கு பிடித்தவன் எப்படி ஓயாமல் சொரிந்து கொண்டிருப்பானோ அதுபோல உடல் உறவு கொள்ள வேண்டும் என்று மேலோங்கிய எண்ணமுடையவன் பெண்வெறியன் அதே நிலையில்தான் இருப்பான். அவர்கள் தம்மை மறப்பர். காம வேட்கை, போதை, சிற்றின்ப வேட்கை தோன்றி உடலையும் மனதையும் கெடுத்துவிடும் என்பது உறுதி. அதிக உடல் உறவு உயிர் ஆற்றலையும் ஆயுளையும் குறைத்துவிடும் என்பது உறுதி. இவைகளுக்கெல்லாம் மூல காரணம் என்னவென்றால் காம உணர்வை தூண்டிவிடும் ஓவியங்கள், திரைப்படங்கள், சிறுகதைகள், டிவியில் காண்பிக்கப்படும் உணர்ச்சி தூண்டும் நிகழ்ச்சிகள், நாடகங்கள், நாவல்கள், சில பத்தி ரிக்கைகள், இருபொருள் வசனங்கள், சில விளம்பரங்கள் கூட பால் உணர்வை தூண்டிவிடுகின்றன. அவைகளை காண்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கட்டுப்பாடின்றி மிதமிஞ்சிய உடலுறவில் உடல் உறவை ஈடுபடுவோர் பெரும்பாலும் இளம் ஆண்களும் நடுவயது பெண்களும் என்றே கூறலாம். இன்றைய உலகில் இளைஞர்கள், வயதுக்கு வந்த ஆண் மாணவர்கள் கைமுஷ்ணம் என்கிற தவறான பழக்கத்திற்கு ஆளாகி உடலில் உள்ள ஜீவனை விந்துவை இழந்து பார்வை இழந்து பிற்காலத்தில் திருமணமான பிறகு எப்படியெல்லாம் துடிக்கிறார்கள் என்பதை யாம் அறிவோம். இக்கால பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் மீது முழு கவனம் செலுத்த வேண்டும், அவர்களை கண்காணிக்க வேண்டும், கெடாமல் இருக்க முடியும். இளைஞர்கள் வளர்ப்பு குன்றியவர்களாய், கன்னம் குழியுடன் கூடி ஓட்டியவர்களாய், எலும்பும் தோலுமாய் நரம்பு தளர்ச்சியுடன் இருக்கிறார்கள் என்பது கண்கூடு.
இதனை மாணவ பருவத்திலேயே பள்ளி பாடமாக நல் ஆசிரியர்களை கொண்டு போதிக்கப்பட வேண்டும். கை முஷ்ணம் பழக்கம் தவறு என்பதை உணர்த்த வேண்டும். அறிந்த பிறகும் அதே தவறு செய்வானேயெனால் அது அவன் தலையெழுத்து என யாம் ஒதுக்குவோம். போதிக்க வேண்டியது நல்லாசிரியர் கடமை. பாடமாக்குவது அரசின் பொறுப்பு. இதற்கு அரசாங்கமும் பொறுப்பேற்க வேண்டும். உடலுறவு என்பதை பாடமாக புகுத்தி எதிர்கால மாணவ மாணவிகளை, வருங்கால சந்ததியரை பொறுப்புள்ள கணவன் மனைவியாக மாற்றுவோமாக. செய்யும் அளவில் திருநாள் முகூர்த்தமே எய்யுங் கலைகாலம் இந்து பகுதிகால் நையுமிடத்தோடினன் காமநூல் நெறி செய்க வளமிடந்தீர்ந்து விடுக்கவே திருமூலர் முன் இரவில் போகம் உடல் உறவு கொண்டால் வீரியத்தை இழப்பார்கள். பின் இரவில் போகம் உடல் உறவு செய்வோர் உணர்வாலே எய்தும் பயனை அடைவார்கள் என்பது இதன் கருத்தாகும். இதைத்தான் யாம் இரவு 3 மணிக்கு மேல் 4 மணிக்குள்ளாக உடல் உறவு கொண்டு நல்ல செல்வங்களை ஈன்றெடுங்கள் என்கிறோம். மேலும் தமக்கு தேவையான அளவு 1 அல்லது 2 நன்மக்கள் ஈன்ற பின் தாயும் தன் தையும், அதாவது கணவன் மனைவி பிரம்மச்சரியம் காத்து உடல் நலம் பேணி மனநலம் காத்து உயிர்நலம் பெற்று இப்பூ உலகில் நெடுங்காலம் வாழ்ந்து இல்லற ஞானிகளாக வாழ்வீராக. தேவையான குழந்தைகள் பெற்றுக்கொண்ட பின் ஏன் உடலுறவு கொள்ள வேண்டும் என்பதை விசாலமாக சிந்தித்து இருவரும் ஏகமனதாக முடிவு எடுக்க வேண்டும். பிரம்மச்சரியம் காக்க முன் வர வேண்டும். மேலும் ஒரு பாடலை ஞாபகப்படுத்துகிறோம். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் நாடு. இப்பாடல் இருபொருள் கொண்டதாகும். 1. கைப்பொருள், பணம் காசு பற்றியது. 2. உடலில் உள்ள உயிர்ச்சத்து விந்து பற்றியது, உடல் உறவு பற்றியதாகும். இரண்டுக்கும் பொதுவாக எழுதப்பட்ட பாடலாகும். விந்து சக்தியை போற்றி பாதுகாக்க வேண்டும் வலியுறுத்துகிறோம் என்பதை மீண்டும் மீண்டும். உலகில் பிறந்த ஆணும் பெண்ணும் உடல் உறவு பற்றிய நல்லறிவு பெற்று நலம் பெற வேண்டும். இயற்கை உணவு உண்டு உடல் நலம் காத்து பிரம்மச்சரியம் காத்து உயிர் நலம் ஆத்தும் திருமணத்துக்கு பிறகு உடல் உறவு பற்றிய விழிப்புணர்ச்சி பெற்று நன்மக்களை ஈன்றெடுத்து அதன் பின் புலனடக்கங்களில் முக்கியமான தலையாய விரதம் ஆன உடல் உறவு காத்து ஞாலம் பெற்று நீடித்த ஆயுளுடன் வாழ வாழ்த்துவோமாக. உணவு உடலை காக்கும், பிரம்மச்சரியம் மனதையும் உயிரையும் பேணி காக்கும். உடலில் நாம் உண்ணும் உணவால் இரத்தம் சுரந்து இரத்தத்திலிருந்து விந்து உற்பத்தியாகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த விந்துவானது மேல் நோக்கி பிரம்மத்திற்கு தலையின் உச்சிஸ்தானத்திற்கு எழுத துச்சென்று ஒரு இன்பத்தை ஞானத்தை உண்டாக்குவதற்கு பேரின்பம் என்று கூறுவர்.
நம் உடலில் சுரக்கப்பட்ட விந்து சக்தி கீழ்நோக்கி உயிர் நிலை வழியாக வெளியேறும் போது ஒரு சில வினாடிகள் நம் உடம்பில் ஒரு இன்பத்தை கொடுத்து மின்னலைப் போல் மறைந்துவிடும் தன்மைக்கு சிற்றின்பம் என்று கூறுவர். பேரின்பத்தால் மனம் விசாலமடைந்து அறிவு முதிர்ச்சி பெற்று ஞானத்தை உண்டாக்கும், மரணமிலா பெருவாழ்வு உண்டாகும். சிற்றின்பத்தால் மனம் விகாரமடைந்து அறிவு கெட்டு உலக வாழ்வில் சிக்குண்டு ஆசை பேராசை பிடித்து நோய்வாய்ப்பட்டு உடல் உபாதையால் மரணம் அடைந்து மீண்டும் பிறவி எடுக்க வாய்ப்பை உண்டாக்கும். இவ்விரண்டில் எதனை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அதுவாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்பது நிச்சயம். நல்லதையே தேர்ந்தெடுத்து நன்மையே பெறுவீர்களாக. வாழ்க வையகம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.